அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وأقم الصلاة طرفي النهار وزلفا من الليل إن الحسنات يذهبن السيئات ذلك ذكرى للذاكرين. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கு. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக ஒரு மனிதன் செய்யக்கூடிய அந்த தீமைகளை போக்கக்கூடிய நன்மைகள் என்னென்ன என்பதை பற்றியும், அந்த நன்மைகளை செய்தால் ஒரு மனிதனுடைய பாவங்கள் தீமைகள் எவ்வாறு நீக்கப்படுகின்றது என்பதை பற்றி உண்டான ஒரு தகவலை அல்லாஹு தாலா இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவான். வாகிமி ஸலாத்த தரஃப இந்நஹாரி வஸுலஃபம் மினல் லைல். பகலின் காலை மாலை ஆகிய இரு முனைகளிலும் இரவின் பகுதியிலும் நீங்கள் தொழுகையை நிலைப்படுத்துவீராக. தொழுகையை நீங்க என்ன செய்யுங்க, எல்லா நிலையிலும் அதை நிலைப்படுத்தக்கூடியவங்களாக, சரியாக செய்யக்கூடியவங்களாக இருங்க. இன்னல் ஹசனாத்தி யுத்ஹிப்ன செய்யாத், நிச்சயமாக நற்செயல்கள் தீய செயல்களை போக்கிவிடும். ஸாலிக ஸிக்ரா லிஸாக்கிரீன், இறைவனை நினைவு கூறுவோருக்கு இது ஒரு நல்ல உபதேசமாக இருக்கும் என்பதாக வல்ல இறைவன் அல்லாஹு தாலா ரப்புல் ஆலமீன் இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுகின்றான். பொதுவாக ஒரு மனிதன் செய்யக்கூடிய எத்தனையோ பாவங்கள் அந்த மனிதன் செய்யக்கூடிய நன்மையின் மூலமாக போக்கப்படுகிறது என்பதை மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக நாம் அறிய முடிகின்றது. யாருமே பாவம் செய்யாதவங்க கிடையாது, எல்லாருமே இந்த உலகத்துல பாவம் செய்யக்கூடியவங்க தான். அப்படி பாவம் செய்யக்கூடிய ஒரு மனிதனை பரிசுத்தப்படுத்தக்கூடியது அந்த நன்மைகள் தான். அந்த பாவத்தை விட்டு அந்த மனிதனை பாதுகாக்கக்கூடியதும் அந்த நன்மைகள் தான். அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை தான் மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக ஒரு வரலாற்று பின்னணியை கொண்டதாக இந்த மேற்கூறப்பட்ட ஒரு வசனம் அமைவு அமைவது மட்டுமல்லாது, இந்த வசனம் ஒட்டுமொத்த சமுதாய மக்களுக்கும் பொதுவான முறையில் இறக்கப்பட்டதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. வரலாற்றில் ஒரு செய்தியை நாம் பார்க்கிறோம். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கிறாங்க, தப்சீரை இப்னு கசீர் என்ற நூலில் பதிவாக்கப்பட்ட ஒரு செய்தி.
ஒரு சமயம் தனிமை சூழலில் வாழும் ஒரு அந்நிய பெண்மணி, தனிமையில் வாழக்கூடிய ஒரு அந்நிய பெண்மணி சில பொருட்கள் வாங்குவதற்காக வேண்டி என்ன செஞ்சாங்க, ஒரு அங்காடிக்கு, ஒரு கடைக்கு என்ன செஞ்சாங்க, தனிமையில போனாங்க. அப்படி போகக்கூடிய நேரத்துல கடைக்காரர் கண்ணில் அந்த பெண்மணி கவர்ச்சியாக தோன்றினாள். அந்த பெண்மணி அந்த கடைக்காரர் பார்க்கறதுக்கு கொஞ்சம் கவர்ச்சியா தோன்றினா. அவள் கேட்டு வந்த பொருள் உள்ளே சேமிப்பு அறையில் இருப்பதாக அந்த கடைக்காரர் சொன்னவுடன் அந்த பெண்மணி உள்ளே சென்று அந்த பொருளை எடுப்பதற்காக வேண்டி போனதும் பின்தொடர்ந்த அந்த கடைக்காரர் எதிர்பாராமல் அவள் மேனியே கொஞ்சம் உரசிடுறாரு, கொஞ்சம் இடிச்சிடுறாரு. அது மட்டுமல்லாம அந்த பெண்ணினுடைய அழகை பார்த்து அந்த பெண்மணியை என்ன செய்யறாரு, முத்தமிட்டு விடுகின்றார். உடனே அதிர்ச்சியுற்ற அந்த பெண்மணி என்ன செய்யறாங்க, அட உன் கை சேதமே, அட உன் கை சேதமே என்பதாக சத்தமிட்டு சொல்லிட்டு, உனக்கு என்ன நேர்ந்தது, நான் தனித்து வாழக்கூடிய, தனிமையில வாழக்கூடிய ஒரு அந்நிய பெண்மணி என்பதை நீ அறிய மாட்டாயா அப்படின்னு சொல்லி அந்த பெண்மணி கேட்டதற்கு பிறகு கடைக்காரருக்கு அப்போதுதான் தான் செய்தது எவ்வளவு பெரிய மிகப்பெரிய ஒரு தவறு என்பதை அவருடைய உள்ளம் உறுத்தக்கூடியதாகவும் மனம் வருந்திய நிலைமையில நேராக உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க இடத்துல போய் நடந்த விபரத்தை கூறுறாங்க. இப்படி ஒரு பெண்மணி வந்தாங்க, அவங்கள லைட்டா உரசிட்டேன், அதுக்கப்புறம் அந்த பெண்மணி நான் இவ்வாறு முத்தமிட்டு விட்டேன், அந்த பெண்மணி என்னை இவ்வாறு கேட்டுட்டாங்க, அதனால என்னுடைய மனம் அந்த பாவத்தை செய்ததனுடைய ஒரு விளைவாக என்னுடைய மனம் உறுத்தக்கூடியதாக வருந்திய நிலைமையில நான் உங்களிடத்துல வந்திருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு தகவலை சொன்னவுடன் அதற்கு எனக்கு விடை தாருங்கள் என்பதாக கேட்டுக்கொண்டு நின்றார். உடனே உமர் ரலியல்லாஹு தஆலா, அட உனக்கு நேர்ந்த சோகமே, என்ன இப்படி ஒரு காரியத்தை செஞ்சிட்ட, நீ அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவங்களிடம் போங்க, ஒருவேளை உம் உனக்கு அவர்களிடம் உதவி கிடைக்கலாம் என்பதாக சொல்லி அனுப்புறாங்க. கடைக்காரர் என்ன செய்யறாரு, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்களிடம் சென்று நடந்த விபரத்தை சொல்லவும் அவங்களும் என்ன செய்யறாங்க, அவள் தனிமையில் வசிக்கும் பெண்ணா என்பதாக கேட்டாங்க. உடனே அந்த கடைக்காரர் என்ன செய்யறாரு, ஆம் என்று சொன்னார். இதற்கு விளக்கம் வேணும்னா நீங்க என்ன செய்யுங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் போங்க என்று அவரை அனுப்பிவிட்டு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவங்களும் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் நபிகளாரை காண போனாங்க.
இரக்க குணம் நிறைந்த இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அந்த கடைக்காரர், அந்த மனிதர் நடந்த விபரத்தை கூறுகின்றார். அதை கேட்ட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சற்று நேரம் மௌனமாக இருந்தாங்க. இப்படி ஒரு காரியத்தை நீங்க செஞ்சுட்டு வந்துட்டீங்க, இதுக்கு என்ன பதில் கூறணும் அப்படிங்கிறதுக்கு சற்று என்ன செஞ்சிட்டாங்க, மௌனமாக இருந்து விட்டாங்க. இது விஷயத்தில் அல்லாஹுவின் கட்டளையை எதிர்பார்த்தும் இருந்தார் போல் தோன்றியது. அல்லாஹ்வுடைய உத்தரவு வரட்டும் அப்படிங்கிற மாதிரி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த நிலைகள் இருந்ததை என்ன செய்றாங்க, பார்க்கறாங்க. அப்போது அண்ணலாருக்கு வழக்கம் போல் வஹி என்ற அல்லாஹ்வின் அருள் இறங்கியது. அப்பொழுதுதான் அல்லாஹு தாலா அந்த மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தை என்ன செஞ்சான், இறக்கி வச்சான். வாகிமி ஸலாத்த தரஃப இன்னஹாரி வஸுலஃபம் மினல் லைல் இன்னல் ஹஸனாத் யுத்ஹிப்ன ஸய்யிஆத் ஸாலிக திக்ரா லிஸாக்கிரின். நம்ம ஏற்கனவே நம்ம என்ன செஞ்சோம், தொழுகையை சரியான முறையில நிலைப்படுத்துங்க, நிச்சயமா நற்செயல்கள் என்ன செய்யும், தீய செயல்களை போக்கிவிடும் அப்படிங்கிற ஒரு வசனத்தை அல்லாஹு தாலா இறக்கியதை நம்ம ஏற்கனவே குறிப்பிட்டோம். அப்படிப்பட்ட ஒரு நல்ல அமல்கள்ல நாம் இருந்தோம்னா நாம செய்யக்கூடிய அந்த தீமைகள் என்ன செய்யும், நன்மைகளாக மாற்றப்பட்டு அந்த தீய செயல்கள் போக்கப்பட்டு சிறந்த ஒரு நல்வாழ்வு கிடைக்கும் அப்படிங்கிறத வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா இந்த திருமறை இறக்கி வச்சு இறைவனை நினைவு கூறுவோருக்கு இது ஒரு நல்ல உபதேசமாக இருக்கும் அப்படிங்கிறத வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா இந்த திருமறை வசனத்தை என்ன செஞ்சான், இறக்கி வச்சான். உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவர்களுக்கு மத்தியில ஓதி காண்பிக்கப்பட்டவுடன் அதை கேட்ட அந்த கடைக்காரர் மன மகிழ்ச்சியில கேட்டார், இப்படி இது எனக்கு மட்டுமா அல்லது அனைவருக்கும் இறக்கப்பட்டதா என்பதாக கேட்டதற்கு அருகில் இருந்த உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க, இந்த வசனம் உனக்கு மட்டுமே பிரத்யேகமானதாக இருக்கும்படி நீ விரும்பினால் அது உனக்கு செல்லுபடியாக ஆகாது. இந்த அருட்கொடை, இந்த வசனம் ஒட்டுமொத்த சமுதாயத்திற்கும் தான் என்று பதில் சொன்னாங்க. அருகில் இருந்த அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமர் உண்மையை உரைத்தார் என்று சொல்லி சிரித்தார்கள் என்பதாக நாம் என்ன செய்கிறோம், இந்த வரலாற்றை நம்ம பார்க்கிறோம். இந்த செய்தி தஃப்சீரை இப்னு கசீரில் பதிவாக்கப்பட்ட ஒரு செய்தியாக இருக்கின்றது. ஹசரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கிறாங்க. ஆக இதை கொண்டு நமக்கு நோக்கம் என்ன என்பதை நாம் பார்க்கின்ற பொழுது, வாழ்க்கையில நாம எவ்வளவோ தவறுகளை செய்கிறோம். ஆனா அந்த தவறுகளை செய்யக்கூடிய நாம் அதற்குண்டான பிராயச்சித்தம் தேடக்கூடியவர்களாகவும் இருக்க வேண்டும் என்பதை இந்த வரலாற்று குறிப்பு நமக்கு உணர்த்தக்கூடியதாக இருக்கின்றது. பாவம் செஞ்சு செஞ்சு நம்முடைய உள்ளத்தை கருமையான நிலைமையில ஆக்கி விடாமல், ஒரு பாவத்தை நம்ம தெரியாம செஞ்சிட்டோம்னா, யா அல்லாஹ் இந்த பாவத்தை நான் செஞ்சிட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த தொழுகையின் மூலமாக, நன்மைகளின் மூலமாக அல்லாஹ்விடத்தில் உதவி கேட்கின்ற பொழுது அல்லாஹு தாலா என்ன செய்கிறான்? அந்த மனிதனுடைய தீமைகளை அல்லாஹு தாலா போக்கி நன்மைகளாக மாற்றுகின்றான் என்பதை தான் நம்ம என்ன செய்கிறோம், இந்த வரலாற்று குறிப்பின் மூலமாக நாம் பார்க்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் அப்படிப்பட்ட தீமையான செயல்பாடுகளை விட்டும், தவறான எண்ணங்களை விட்டும், தவறான நடைமுறைகளை விட்டும் நம்மை அல்லாஹ் பாதுகாத்து அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தஅவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.